பாருங்க, கதவு திறந்து கிடக்கும். மாட்டுப்பட்டி வந்துட்டாங்க புல்லை தின்றதுக்கு. எப்படி தின்றாங்க பாருங்க, மாஷா அல்லாஹ். அந்த கொய்யா மரம் இருக்கு, அதுக்கு தான் ஒரு ஆளை வச்சிருக்கணும் பார்த்துக்க சொல்லி. இவங்க தின்றாங்க புல்லை மாஷா அல்லாண்டு. நல்லா சந்தோஷமாக அவளுக்கு. அண்ணன் ஒரு ஆள் வெட்டால தின்றார், என்ன போகிறாங்க. ம் ஆ ஆ கத்துறாங்க. ம் நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க மக்கள். அடிப்படாதீங்க, சாப்பிடுங்க நல்லா. ஓ ஆ மான் மாதிரியும் இருக்காங்க, மான் மாதிரி உட்பட. ஆ என்ன போகிறாங்க அங்காலையும் அதையும் தின்றாங்க அங்கே. சரியா? ஆ ஆ
இந்த கொடியை சுண்ணாம்புல ஜோடியா இல்லை?
என்ன அது? டேய் டேய் டேய், அங்கே போ, அங்கே போ. ஆ டேய் டேய் டேய். பாருங்க, அவருக்கு நல்ல ருசியான சாப்பாடு அந்த சாப்பாடு. இந்த படையேறி போகிறாங்க மாஷா அல்லாஹ், அணிவகுத்து போகிறாங்க. டேய் டேய் ஆ மாஷா.
நல்ல புல்லு கிடக்கு.
ஓ ஓ
அது போகிற பாக்கி
ஓ இல்லை ஒரு